இந்த பூமியின் மேலே சமாதானத்தை அல்ல பட்டயத்தை அனுப்ப வந்தேன் என்று சொல்லிட்டு ஒருவனுக்கு அவன் வீட்டாருக்குள்ளே சத்துருக்கள். அமேன். எப்படியெனில், அமேன், தகப்பனுக்கு விரோதமாக மகனும், அமேன், மகளுக்கு விரோதமாக தாயும், மாமியாருக்கு விரோதமாக மருமகளும் என்ன செய்வாங்கன்னா எழும்புவாங்க. ஆமேன். ஏன் தெரியுமா எழும்புறாங்க? ஏன்னா இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு மனிதர்கள் சொல்கிறாங்க. அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் இன்றைக்கு பெருசு தான். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சேவிப்பதை விட, நேசிக்கிறதை விட இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பொருட்களையும் அதிகமாக நேசிக்கிறார்கள். அவர்தான் நம்மளை இந்த உலகத்தில் தாய் தகப்பன் மூலமாக கொண்டு வந்தார். ஆமென். நாம் அவரை முதலாவதாக அதிகமாக நேசிக்க வேண்டும். அதுக்கப்புறம் மற்றவர்கள் நேசித்தால் பரவாயில்லை. ஆனால் அளவுக்கு மீறி ஆமென் அவரை விட மற்றவர்களை, அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற ஆமென் மற்றவர்களை அதிகமாக ஆமென், நம்முடைய தாய் தகப்பனாக இருக்கலாம், கூட பிறந்த சகோதரிகளாக இருக்கலாம், சகோதரங்களாக இருக்கலாம், அவர்களை அதிகமாக நேசிப்பதை ஆண்டவர் என்ன செய்தார்னா விரும்பவில்லை. அவரை முதலாவதாக நேசிக்க வேண்டும். அவரை நேசித்து தான் மற்றவர்கள் நேசிக்க வேண்டும். அப்படி நேசிக்கின்ற போது தான் ஒருவன் தன்னைத்தானே வெறுத்து என் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றுவான், என் சீசனாக இருக்க மாட்டேன் என்று சொல்கிறார். அவருக்கு சீசனாக இருப்போம், அவருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமென்.